Nigazh நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா minmini திரைப்படத்தோட ஒரு சின்ன விமர்சனத்தை பார்க்க போகிறோம். இந்த படம் எப்படி இருக்குது? minmini வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா பெருசாக வந்து விளம்பரங்கள் அதிகம் இல்லாத வந்து ஒரு படம். இந்த படம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா ஆரம்பத்தில் ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட் அந்த மாதிரியாக கதை நகருது. அதில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா ஒரு ரெண்டு நண்பர்கள் பாரி, சபரி அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாரியோட கேரக்டரை பற்றி சொல்லி ஆகணும். படத்தில் ஆரம்பத்தில் கொஞ்ச நேரம் அந்த பாரி கதையில் வந்தாலும் படம் முழுக்க அவர் வந்து மைண்டில் நிற்கிறாரு. அவ்வளோ அற்புதமான ஒரு கேரக்டர். நிச்சயமாக அவருக்கு வந்து ஒரு நல்ல லைஃப் இருக்குது. பெரிய ஒரு நடிகராக வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஏறக்குறைய சின்ன வயது விஷால் மாதிரி இருக்கார். அதே மாதிரி கௌரவ், இவர் தான் வந்து சபரியும் பாரியும் வந்து ஆரம்பத்தில் ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு சின்ன சின்ன கருத்து வேறுபாடு இருக்குது. கடைசியில் ஒரு விபத்துல இருந்து பாரி வந்து சபரியை காப்பாற்றிட்டு இறந்து போயிடுறாரு. அந்த நினைவுகளை விட்டு இவரால் வெளியே வர முடியல. அதனால் இவர் என்ன பண்ணுறாரு, அவரோட நினைவுகளோடையே இவர் வந்து ட்ராவல் பண்ணுறாரு கடைசி வரைக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அந்த இறந்து போன பாரி அந்த அவரோட இதயத்தை வந்து ஒரு பெண்ணுக்கு பொறுத்துறாங்க. அவங்க தான் ஹீரோயின். இவங்க வந்து அந்த ஸ்கூலில் படிக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. அந்த ஸ்கூலுக்கு போயிட்டு அதனால் என்ன விளைவுகள்லாம் ஏற்படுது அப்படின்றது ஒரு கதை. பாரியோட லட்சிய பயணம், இமயமலைக்கு ட்ரிப் போகணும் அப்படின்றதெல்லாம். ஆனால் சபரியோட லட்சியம் வந்து பார்த்திங்கன்னா ஓவியம் வரைகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள். ஆனால் இதெல்லாம் விட்டுட்டு அந்த பாரிக்காக இவர் வந்து அந்த இமயமலை ட்ரிப் போகிறது, அவராக இவர் வாழணும்னு முயற்சி பண்ணுறாரு. இதுதான் வந்து படத்தோட கதை. இந்த படத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏ ஆர் ரஹ்மானோட பையன் வந்து இசையமைச்சிருக்காரு. இசை வந்து பரவாயில்ல, நல்ல அற்புதமாக இருக்குது, பார்க்குற மாதிரி இருக்குது. அதே மாதிரி கேமராமேன் ஒளிப்பதிவு வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா சொல்லியே ஆகணும். ஒளிப்பதிவாளர் தான் வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா இந்த படத்தோட தயாரிப்பாளர். மிக அற்புதமாக ஒளிப்பதிவு பண்ணியிருக்காரு. இதில் வந்து பார்த்திங்கன்னா சொன்னால் ஹமீதா ஹலீம் சலீம், ஏற்கனவே ஹமீதா ஹமீம் இவங்க வந்து சில்லு கருப்படின்ற ஒரு படத்தை வந்து பண்ணியிருந்தாங்க. இவங்க தான் டைரக்ஷன். ரொம்ப அற்புதமாக படத்தை வந்து இயக்கியிருக்காங்க. அதாவது ஒரு படம், ஒரு பைக் ட்ராவலில் ஒரு படம் அப்படின்றது ரொம்ப இது ஒரு புதிய கதை, புதிய ஒரு கோணம், புதிய யோசிப்பு. நிறைய மெனக்கெட்டு இருக்காங்க. பாறை உருண்டு வர்றது, அந்த மாதிரி இமயமலை பிரதேசங்கள்லாம் போய் இமயமலைக்கு உச்சியில் பைக்லேயே போயிட்டு திரும்பி வர்றது அப்படின்ற மாதிரியான ஒரு கதை. அதாவது ஒரு வறட்சியான பகுதியை காட்டினாலும் கண்ணுக்கு குளிர்ச்சியாக காட்டியிருக்காங்க. பார்க்கறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு படம். படம் ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு முறை பார்க்கலாம் கட்டாயம். இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலேஜ் நட்பு, அதுக்கப்புறம் இது ஒரு வித்தியாசமான ஒரு கதைக்களமாக இருக்குது. நிச்சயமாக பார்க்கலாம்.